Om Sairam. என் அன்பு குழந்தையை, ஒரே ஒரு நிமிடம் உள்ளம் உருகி கண்ணீரை விட்டு, சாயப்பா நீங்கள் பார்த்துக்கோங்க, ரொம்ப மனசில் ஒரு பிரச்சனை குழப்பமாகவே இருக்கு அப்படி என்று இந்த சாயியிடம் சொல். அனைத்தையும் நான் பார்த்து கொள்வேன். தவிக்காதே தங்கமே, நிலை தடுமாறாதே. இன்று உனக்கு மின்னல் வேகத்தில் ஒரு அதிரடி மாற்றம் ஏற்பட போகிறது. செல்வமே, வாழ்க்கையில் தாங்க முடியாத சோகங்களையும் வலிகளையும் உன் இதயத்தில் போட்டு சுமந்து கொண்டிருக்கிறாய். மின்னல் வேகத்தில் அது அனைத்தும் காணாமல் போய் உனக்கு ஒரு நல்ல விஷயம் உன்னை தேடி வரச் செய்யப் போகிறேன். சில கஷ்டங்கள் நடந்து முடிந்து விட்டது. இனிமேல் ஒவ்வொரு நல்ல விஷயமும் நீ நினைத்தது போல் நடக்கும். இந்த சாயின் மீது நம்பிக்கை கொண்டு கண்ணீர் வடிக்காமல் தைரியமாக எழுந்து இன்று உன் வேலையை பார் தங்கச் செல்லமே. உனக்கு ஏற்கனவே நான் நினைவுபடுத்திவிட்டேன். எப்படி இருக்க வேண்டும், எதில் கவனமாக இருக்க வேண்டும் என்று தெளிவாக கூறிவிட்டேன். நீ சற்று கோபத்தில் ஏதாவது வார்த்தைகள் பேசிவிட்டால் அதன் பின் விளைவுகளை சந்திக்க நேரிட்டு கொண்டிருக்கிறாய். என்னதான் நன்மை நீ அவர்களுக்கு செய்தாலும் அவர்கள் ஒரு நொடியில் அனைத்தையும் மறந்து பேசிவிடுகிறார்கள். உனக்கு நன்மைகள் கிடைக்கும் அதே நேரத்தில் கவனமாகவும் நீ இருக்க வேண்டும். ஏதாவது ஒன்று நடக்கவில்லை என்றால் என்ன சாயி உங்களை நம்பினேனே என்று சொல்ல ஆரம்பித்து விடுகிறாய், இல்லை புலம்ப ஆரம்பித்து விடுகிறாய். உன் வாழ்க்கையின் பலரின் சூழல் கலந்துள்ளது. கண்மணியே, உன் பிள்ளைகளை பற்றி கவலை வேண்டாம், நான் பார்த்து கொள்கிறேன். என் மீது நீ முழு நம்பிக்கை வைத்திருந்தால் அந்த பாக்கியம் உனக்கு கிடைக்கப்பெற்றது. என்னை நம்பி நீ உன் கடமைகளை செய்ய முற்படும் போது உன் பிள்ளைகளுக்கு பாதுகாவலனாகத்தான் நான் இருக்கிறேன். நிச்சயமாக அவர்களுக்கு குருவாக வழி நடத்துவேன். இதை நீ மீண்டும் ஒரு முறை உணர்ந்து இருப்பாய். எதற்கும் கலங்காதே. நான் உனக்கு கொடுத்த வாக்குப்படியே உன் வாழ்க்கையில் என்றும் இணைந்துள்ளேன். நல்லதே நடக்கும். மகிழ்ச்சியாக இரு தங்கமே. மெல்ல மெல்ல உன் கசங்களில் இருந்து விடுதலை பெறப்போகிறாய். நீ ஆளவே கூடாது என நினைத்தவர்கள் முன்பு நன்றாக வாழ்ந்து காட்டப் போகிறாய். சந்தோஷமாக இரு. இது உன் சாயின் சத்திய வாக்கு. என் அருளால் உன் பிரச்சனை தீர்ந்து நீ நலமாக வாழப்போகிறாய். உன் கசங்கள் தீர்ந்து ராஜாதி ராஜனாக ராஜ வாழ்க்கை வாழப்போகிறாய். என்னை நம்பியவர்களை நான் கைவிட்டதில்லை, ஒருபோதும் கைவிட்டதில்லை. யாரிடம் வேண்டுமானாலும் கேட்டுப்பார், சாயின் பிள்ளைகளிடம் கேட்டுப்பார்.
உன்னை அழ வைத்து பார்த்தவர்களுக்கு அமைதியாக உன் வாழ்க்கையின் வழியை பதில் சொல்லப் போகிறேன். உன் வாழ்க்கையின் வழியிலேயே சொல்லப் போகிறேன். நீதான் அதற்கு பதில் சொல்லப் போகிறாய். உன் பின்னே நான் இருப்பதை அறியாமல் அவர்கள் மீண்டும் மீண்டும் தப்புகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதன் மூலம் உன்னை கண்ணீர் சிந்த வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உனக்குள்ளே இருக்கக்கூடிய நான் உன்னை அழுவதற்கோ கண்ணீர் சிந்துவதற்கோ விடமாட்டேன். உன்னை இந்த நிலையிலிருந்து மீட்டு உன்னை உயர்த்தி அவர்களுக்கு உன் வாழ்க்கையின் வழியே பதிலை தரப்போகிறேன். அப்போது நீ நான் உன்னுடன் இருப்பதை உணர்ந்து என் பிள்ளையான நீ மகிழ்ச்சி அடைவாய். யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பேசிட்டு போகட்டும், அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதே. உன் மீது நம்பிக்கை வச்சுக்கோ, இந்த சாயின் மீது நம்பிக்கை வச்சுக்கோ. உன் பாதையில் நீ உறுதியாக சென்று விடு. அசைக்க முடியாத நம்பிக்கை நீ என் மீது வைக்கிற நம்பிக்கைக்கு சமம். என்னால் எதுவும் முடியும் என்று சொல், நிச்சயம் அது முடியும். காரணம், உன்னோடு இருப்பது உன் சாய். நீ எத்தனை பேரிடம் நீ கெஞ்சி கேட்டாலும் சரி, உதவி கேட்டாலும் சரி, முடிவில் உனக்கு உதவப் போவது என்னவோ இந்த சாய் மட்டும்தான். அதனால் என்னை சரணடைந்த நீ வேறு எவரிடமும் உதவி என்று கேட்க வேண்டாம், செல்ல வேண்டாம். நான் எதற்காக உன்னிடம் இருக்கிறேன்? எதற்காக உன்னிடத்தில் இருக்கிறேன்? என்னை தேடி வா, நான் இருக்கிறேன் உனக்கு. திரும்பவும் நான் சொல்கிறேன், நான் உனக்கு மீண்டும் மீண்டும் நினைவுறுத்துவது ஒன்றே ஒன்றுதான். உன்னுடைய எண்ணம்தான் வாழ்க்கையாக அமைகிறது. எண்ணம் போல்தான் வாழ்க்கை. உன் எண்ணத்தை அவ்வப்போது கவனித்து அதை நேர்மறையாக மாற்றிக்கொள்வது மிக மிக அவசியம். ஆனாலும் நான் சந்தோஷப்படுகிறேன். ஒரு விதத்தில் நீ முன்பு இருந்ததற்கு இப்போது நல்ல முன்னேற்றம்தான். ஆனாலும் அவ்வப்போது இந்த எதிர்மறை எண்ணங்கள் வந்து உனக்கு தாக்கத்தை ஏற்படுத்தாமல் செல்வதில்லை. யாருக்காக நீ ஆரோக்கியம் பெற வேண்டும் என்று பிரார்த்தித்தாயோ அவர்கள் ஆரோக்கியம் பெறுவார்கள். உன் திறமையை உணர்ந்து ஊக்கப்படுத்துவார்கள், உன் வாழ்வில் இணைவார்கள். அதனால்தான் என்று மின்னல் வேகத்தில் உனக்கு அதிரடி மாற்றம் ஏற்பட போகிறது என்று சொன்னேன். என்னை சர்வசாதாரணமாக நினைத்து விடாதே. மற்றவர்கள் மத்தியில் நீயும் சிறப்பாக வாழப்போகிறாய், பெரும் செல்வந்தனாக வாழப்போகிறாய். எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் இடத்தில் அந்த விதத்தில் நடந்து கொள்கிறார்களே என்று வருத்தப்பட்டாய்.
அடிபட்டவர்களிடம் இருந்து சற்று விலகி இருப்பது உனக்கு நல்லது. மன அமைதியை இழந்து நிற்கும் உனக்கு நான் எப்போதும் துணை நிற்பேன். நீ எதிர்பாராத நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நிச்சயமாக நீ பெற்று விடுவாய். அதை பற்றி கவலைப்படாதே. உன் வாழ்க்கையில் நலமோடும் வளமோடும் மகிழ்ச்சியாக வாழ்வாய். இந்த சாயின் ஆசியோடு நீ நினைத்தது அனைத்தும் இன்று மின்னல் வேகத்தில் நடக்கப் போகிறது. இதோ உன் வாழ்க்கையில் நீ கேட்ட மாற்றம் கிடைக்கும். உனக்கான நேரம் துவங்கிவிடும். உன் வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும். படிப்படியாக முன்னேறி விடுவாய். எல்லாம் சுமூகமாக முடியும். மின்னல் வேகத்தில் அதிரடி மாற்றமாக. நீ அமைதியாக இருப்பதால் தான் ஒவ்வொன்றும் அமைதியாக நடந்து கொண்டு வருகிறது. என்மேல் நம்பிக்கை வைத்து நீ அமைதியாக இருப்பதால் அமைதியான முறையில் அனைத்தையும் நான் நடத்தி வைத்துக் கொண்டிருக்கிறேன். இன்னும் சில நேரங்களில் சில மணி நேரத்தில் நல்லது நடக்கப் போகிறது. எல்லாம் சுமூகமாக முடியப் போகிறது. நான் உன்னை விட்டு பிரிந்ததே இல்லை. நீ ஏன் நம்ப மறுக்கிறாய்? உனக்குள் அச்சம் இருந்தால் குழப்பம் அதிகரித்துவிடும். அப்போது உன் கேள்விகளுக்கு பதில் கிடைக்காமலேயே போய்விடும். மௌனமாக இருக்கும் நேரத்தில் மௌனமாக இருந்துவிடு. உனக்கு கிடைக்க வேண்டிய எல்லா பதில்களும் கிடைக்கச் செய்வேன். நியாயங்களையும் கிடைக்கச் செய்வேன். உன் சிக்கலும் தடம் தெரியாமல் காணாமல் போய்விடும். பின்னென்ன தங்கமே, உன் வாழ்க்கையில் வெற்றி பெறப் போகிறாய். திரும்பவும் சொல்கிறேன், இன்று மின்னல் வேகத்தில் அதிரடி மாற்றமாக இனிப்பான நிகழ்வுகள் உன் இல்லத்தில் நடக்கும். உன் மனவலி போக்கி உன் முகத்தில் புன்னகை மலரச் செய்யும் செய்தி ஒன்று இன்று உன்னை தேடி வரும். மகிழ்ச்சியாக இரு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.